என்ன பிரச்சனை?
அதாம்மா, அவனும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம், அதுதான் பிரச்சனையே. எனக்கு இப்போ அவன் வேணாம் எனக்கு.
இப்ப என்ன வேணுமா அவருக்கு?
நான் அவன் கூட வரணுமா, என் குழந்தைங்களும் வரணுமா?
வணக்கம் மேடம், என் பேர் சுரேஷ். நாங்கள் வந்து ஸ்டிக்கர் ஷாப் வச்சிருக்கோம்.
என்ன அடி இறக்கம் இல்லையா உனக்கு?
வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க முதல் கொண்டு 5 வருஷமா இருக்கிறவங்க இந்த வீட்டுல நான் இருக்கேனான்னு கூட தெரியாது. ஆனா இன்னைக்கு சுரேஷ் ஒரு ஆன்ட்டியை வச்சுன்னு இருக்கான், இப்படி போறான்னு கேவலமா பேசுறாங்களே.
செருப்பால அடிக்கிறான். அதெல்லாம் நீ வந்து வாங்குவியா?
உங்களுக்கு தெரியாதுல்ல, உங்களுக்கு தெரியாத உண்மை நான் சொல்றேன். இப்போ இந்த பொண்ணு அவரோட பழகி இருக்கா.
சரிம்மா.
அவருக்கு இருங்க, அவரோட வெளிய போயிருக்கா, அவர் எல்லாம் நடந்திருக்கு.
பழகுனது உண்மை.
ஓ, அப்படியா விஷயம்.
சுரேஷ் உண்மையை சொன்னா ஒதுங்கிப்பீங்களா?
சொல்லு. சொல்லுங்க, சொல்லுங்க.
உண்மையை சொன்னா ஒதுங்கிப்பீங்களா?
ஒதுங்கிக்கிறேன் மேடம்.
ஷுவர்.
ஒதுங்கிக்கிறேன்.
அப்புறம் ஒரு வார்த்தை பேசப்படாது.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அவர் அவங்க லைஃப்ல இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது.
நான் அசரப்பு கூட தான் இருக்கிறேன். ஆமா.
யார் அவன்?
அவன் இப்போ என் வீட்டுக்காரர் தான்.
சார், இவனை என்ன பண்ண சார்?
அப்புறம் எதுக்கு இவரோட பயணிங்கம்மா?
இந்த மாதிரி தெரியாது மேடம் எனக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணிட்டு இருந்தான்.
இல்ல தெரியாதுன்னு இல்ல, ரெண்டு பேரோட பழகுறது நீங்க தானே தப்பு பண்றீங்க.
தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
மனசை தேத்துங்க. நீங்க ஒரு கலைஞர், ஒரு டிசைனர். உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு பிறக்காம இருந்திருக்க போறா.
ஆல்ரெடி பிறந்து இருப்பா மேடம்.
நிச்சயமா.
கண்டிப்பா நல்லவளா இருப்பா.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?